அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நிதி அமைச்சகத்துக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இனி வரும் காலங்களில் பேங்க்கோ நான் பேங்கிங் செக்டரோ புதுசாக ஒரு லோன் வாங்க போகிறவங்களுக்கு CIBIL Score இல்லைன்னு சொல்லி ஃபைல் ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு. இது ஒரு மகிழ்ச்சிகரமான உத்தரவு. இன்றைக்கி ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ தன்னுடைய பட்டப்படிப்பை முடிச்சுட்டு புதுசாக ஒரு தொழில் தொடங்கலான்றவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு மாணவர் போயிட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இறங்கலான்னு பார்த்தாருன்னா, பேங்க்குக்கு போனால் அவருடைய ஃபைல் வந்து ரிஜெக்ட் ஆகும். காரணம் என்னன்னு சொல்லுவாங்க, சிவில் உங்களுக்கு இல்லை. அது ஒரு மருத்துவ மாணவர் டென்டிஸ்ட் முடிச்சுட்டு போகிறவர் கிளினிக் வைக்கலான்னு அந்த விருப்பத்தோடு அவர் பேங்க் அணுகும் போது உங்களுடைய CIBIL Score இல்லை, அதனால் உங்களுடைய ஃபைல் ரிஜெக்ட் ஆகுதுன்ட்டு ஆரம்ப காலத்திலே அந்த பேங்க்லேருந்து அவர் வெளியேறக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மன உளைச்சலில் அவங்க சுயதொழில் பண்ண முடியாத கஷ்டங்கள் நிறைய மாணவர்கள் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நிதி அமைச்சகத்துக்கு ஒரு அறிவுரை கொடுத்து, நீங்கள் இனிமே பேங்கர்ஸு அதேமாதிரி நான் பேங்கிங் செக்டர் உள்ள நிதி நிறுவனங்களும் புதுசாக ஒருத்தவங்க லோன் கேட்டு வரும்போது அவங்களுடைய CIBIL Score இல்லாமல் அவங்களுடைய வருவாய் ஈட்டுக்கு ஏற்ப உடனடியாக லோனை சேங்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த CIBIL Score என்னன்னாக்கா ஃப்யூச்சரில் உங்களுக்கு யூஸ் ஆகும். CIBIL Score எப்படி உயர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி சாதாரணமாக வந்து நம்மளுடைய பாரதத்தில் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சர் வந்து எளிமையாக்கப்பட்டிருக்கு. ஒரு குடிமகன் தன்னுடைய தேவைக்கு எளிதாக பணம் பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கி ஆன்லைன் செக்டர்லேயே நிறையா உருவாக்கிட்டு வராங்க பேங்கர்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெகுலர் கஸ்டமர், ஜெனூன் கஸ்டமர், நாணயத்தை கையாளக்கூடிய நபராக உருவானீங்கனாக்கா உங்களுடைய CIBIL Score ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகிடும். அது எப்படி ரைஸ் ஆக பார்க்கணுன்னாக்கா, நீங்கள் சாதாரணமாக ஒரு கன்சூமர் ப்ராடக்ட் டிவியோ ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ வீட்டுக்கு தேவை பொருளை எடுக்கிறீங்கனாக்கா 0% உங்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு 7 மாதம் 8 மாதம் தவணை. இந்த தவணையை மாதம் தவறாமல் நீங்கள் செக் பவுன்ஸ் இல்லாமல் இன்றைக்கி ECSல செக்கு பாஸ் ஆகுது. ஒரு மாதம் கூட தவணை இல்லாமல் நீங்கள் முடிச்சிங்கனாக்கா அதை நீங்கள் வெல்டன் கஸ்டமர் முடிச்சுட்டு அந்த NOC வாங்கி கையில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல அதே கம்பெனியில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபினான்ஸ் கம்பெனி உங்களுக்கு பர்சனல் லோன் வேணுமான்னு கேட்பாங்க. அது இந்த லோனை கூட நீங்கள் லாங் டேர்ம் போடக்கூடாது, ஒரு ஷார்ட் டேர்ம். உங்களோட வருவாய் என்ன, உங்களோட இன்கம் என்ன, நீங்கள் சேலரி பர்சனா இல்லை பிஸ்னஸ் பீப்புளா? சேலரி பர்சனாக உங்களுடைய சேலரியில் ஒரு 10% லோனுக்கு ஒதுக்கலாம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பீப்புள்னால் உங்களோட பிஸ்னஸ் டெவலப் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பர்சன்டேஜை ஒதுக்கி ஒரு லோன் செக்டார் உள்ளே போகலாம். ஸோ நீங்கள் ஒரு 12 மந்த்து செக்டாரில் பிஎல் வாங்குறீங்கனாக்கா ரெகுலராக ஈஸியாக முடிச்சிடலாம். 12 மாதம் சரசரன்னு போயிடும். வித்தவுட் பவுன்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த லோனை முடிக்கும் போது உங்கள் பேங்கர்லேருந்து கிரெடிட் கார்டு ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களோட நிதி நிலைமையை வளர்ச்சி ஆக்கிறதுக்கு நாணயம் தான் கையாளணும். அந்த நாணயம் எப்படின்னா, நீங்கள் செக் பவுன்ஸோ காலதாமதம் இல்லாமல் அந்த டியூவை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு தொலைபேசி மூலமாக நிறைய லோன் ஆஃபர்ஸ் வரும். இதெல்லாம் வருதுன்ட்டு நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு போய் வாங்கிடக்கூடாது. உங்களால் என்ன முடியும், உங்களுடைய வருவாய் ஈட்டு என்ன, அதன் மூலிமா குடும்பத்தை நம்ம எப்படி ரன் பண்ண போகிறோம். பேச்சுலராக இருந்தால் எவ்வளோ நம்ம சேலரி வரும், அந்த சேலரியில் எவ்வளோ நம்ம இன்றைக்கி மொபைல்லாம் எல்லாமே லோன்ஸில் வருது. அந்த மாதிரி அந்த மொபைல் வாங்குறீங்கன்னா அந்த இஎம்ஐ கட்டக்கூடிய தகுதி உள்ள அந்த மொபைலை வாங்கணும். அது வரைக்கும் பல எக்ஸ்பென்ஸை குறைச்சிக்கணும். கணக்கு போட்டு நம்ம அந்த மாதத்துடைய எக்ஸ்பெண்டிச்சரை நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா ரெகுலர் கஸ்டமர்ன்ற பேர் உங்களுக்கு கிடைச்சிரும். இதன் வாயிலாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு மேரேஜ் வருது, பேச்சுலராக இருந்தால் ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க்கில் போய் நீங்கள் அந்த ஃபைலை மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக CIBIL Score அதிகமாக இருக்குன்ட்டு ஹவுசிங் ப்ராஜெக்ட் உடனே எலிஜிபிள் ஆகும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் ஃபினான்ஸ்லேயே நீங்கள் போகிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நான் பேங்கிங் செக்டாருக்குன்னு ஒரு ரேஷியோ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேஷியோ. ஸோ நீங்கள் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேஷியோவில் போகாமல், சில பேங்க்கில் CIBIL Score கம்மியாக இருந்தாலும் தரேன்னு சொல்லுவாங்க நான் பேங்கிங்கில். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேஷியோ அதிகமாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேஷியோ அதிகமாக போய் அது இல்லாமல் லாங் டேர்மில் 100 மாதம் 120 மாதம் இது மாதிரி டேர்மில் நீங்கள் போய் மாட்டும் போது இன்றைக்கி கட்டிடலான்னு ஒரு நினப்பில் நீங்கள் இறங்குவீங்க. ஆனால் காலப்போக்கில் உங்களுடைய சுமை அதிகமாகிட்டே இருக்கும், நம்மளுடைய செலவுகள் அதிகமாகும். விலைவாசி ஏற்றத்துக்கு ஏற்ப நம்மளுடைய வருவாய் குறைஞ்சதுன்னா அங்கே டியூ தடுமாற்றம் இருக்கும். ஆகையால் எந்த இஎம்ஐ போனாலும் லாங் டேர்ம் ப்ராஜெக்டில் போகாதீங்க, ஷார்ட் டேர்ம். அப்போ தான் அந்த கடன் சீக்கிரமாக முடியும். புதிதாக ஒரு கடனை வாங்கணும்னா வாங்கலாம், வாங்காமல் விட்டுடலாம். நமக்கு இப்போ ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம ஒரு லோன் கையாளணுமா வேணாம், விட்டுட்டு கொஞ்ச நாள் ஃப்ரீ ஆகிட்டு அப்புறம் கூட ஒரு லோனுக்கு போகலாம். ஆனால் லாங் டேர்ம் போட்டுட்டிங்கன்னா இது எப்போ அடையும் எப்போ அடையும் எப்போ அடையும்னு ஒரு பேர்டனாக இருக்கும். லாங் டேர்ம் போகலாம். யார் போகலான்னா டேக்ஸ் பேயராக உருவாக்குறவங்களுக்கு போகலாம். ஒரு நல்ல சேலரி இருக்குது, எவ்ரி மந்த் நமக்கு டேக்ஸ் வரும்னா அந்த டேக்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கு இஎம்ஐ உருவாக்கிக்கிட்டு அதை நம்ம 80Cயில் 10Dலேயோ காமிக்கலாம், ஐடி ரிட்டர்ன்ஸில் காமிக்கலாம். இந்த முறையை கையாளாலும் கூட அந்த லாங் டேர்ம் உங்களுடைய பசங்க படிப்பு, மேரேஜில் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா பசங்க படிப்பு வரும்போது, ஹையர் ஸ்டடி வரும்போது அப்போ பேர்டன் ஆகும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது எவ்ரி இயர் ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் போகிறீங்க, ஒரு 120 மாதம் போகிறீங்கன்னா அந்த இஎம்ஐயில் Every year some amount, bulk amount கட்டலாமான்னு கேட்டுக்குங்க. அந்த மாதிரி டியூரேஷன் உள்ள லோன் தான் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா, அப்போது ஒரு 1 லட்ச ரூபா உங்கள் இஎம்ஐ ஒரு 30,000ன்னா ஒரு இயருக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் எக்ஸஸாக நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா உங்கள் டியூரேஷன் சரசரன்னு கீழே இறங்கி வரும். அப்போ இறங்கி வரும்போது உங்களுடைய இஎம்ஐ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், மாதங்கள் குறைஞ்சிரும். அந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட்லேருந்தோ பெரிய பிஎல் லோன் டியூரேஷன் லோன்லேருந்து ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலாம். இப்படி மாதிரி நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு லோனை சூஸ் பண்ணி நீங்கள் கிடச்சின்னா நீங்கள் வெல்டன் கஸ்டமர், நாணயம் உள்ள கஸ்டமர்னு உங்கள் பேர் சிவில் மூலியமாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு கால் பண்ணி எல்லாருமே இன்றைக்கி வந்து இந்த ஃபினான்ஸ் செக்டர் நான் பேங்கிங் நிறைய உருவானதுனால கால்ஸ் நிறைய வரும். லோன் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது, வாங்கிக்கோங்க வாங்கி. உங்களுடைய இன்கம்மும் இருந்தால் நீங்கள் வாங்குங்க. உங்களால் ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்குன்னா வாங்கணும். அதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம வாங்கி போய் வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம்னாக்கா நீங்கள் நாணயம் இல்லாத கஸ்டமராக வரக்கூடிய சூழல் உருவாயிடும். ஆகையால் அந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்குறவங்களுக்கு ஒரு பாதிப்பு உருவாயிடக்கூடாது. அதிக வட்டியில் நீங்கள் சிவிலை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பேங்கர்கிட்ட வரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட 5 வருஷம் ஓடிடும். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கக்கூடாதுன்னு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் முதல் முறை லோன் வாங்க வங்கியை நோக்கி வரக்கூடியவர்களுக்கு சிவில் பார்க்காதீங்க, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் துணையாக இருங்கன்னு சொல்லி நமக்கு பேங்கருக்கும் நான் பேங்கருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க நிதி அமைச்சகம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் பட்டதாரியாக ஆகிட்டீங்களா, கவலையை விடுங்க. உங்களுடைய ரீபேயிங் கெப்பாசிட்டிக்கு தகுந்த லோன் உங்கள் பேங்க்கு காத்துட்ருக்கு. நீங்கள் அந்த லோன்ஸை வாங்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய வலிமையான வாழ்க்கை வாழ்வாதாரம் அமைச்சுக்கணும்னு கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.